ஓம் முருகனே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து நீ கேட்ட வரங்களை உனக்கு தரவே உன் அப்பன் முருகன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பும் ஒரு நபர் இனி உன்னை விட்டு ஒரு நொடி கூட பிரிந்து இருக்க முடியாது என்று உன்னிடம் கூறப்போகின்றார். வாழ்க்கையில் அதிக அளவு அன்பை கொட்டி தீர்த்து விட்டாயல்லவா? நீ எத்தனை பேர் மேல் வேண்டுமானாலும் அன்பு வைத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் உனக்கு அன்பை திருப்பி கொடுத்ததே இல்லை. ஆனால் இப்பொழுது ஒருவர் நீ கொடுத்த அன்பை உனக்கு பல மடங்காக திருப்பி கொடுக்க போகின்றார். அவர் உன் வாழ்க்கை துணையாக வர விரும்புகின்றார். உன்னோடு அவர் இருக்கணும் என்று ஆசைப்படுகிறார். அவரின் மீது நீ எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ அவருக்காக கொடுத்த அன்பின் பலனாக உனக்கு குறையில்லாத அன்பை அவர் கொடுக்க ஆசைப்படுகிறார். இதுவரை நீ பார்த்த அன்பையெல்லாம் விட உன்னை மட்டும் நேசிக்கும் அன்பு இது. நீ கொடுத்த அன்பை யாரிடமும் திரும்ப பெற்றிருக்க மாட்டாய். ஆனால் உனக்கு இவர் அன்பை கொட்டி கொட்டி கொடுக்க ஆசைப்படுகிறார். மற்றவர்களெல்லாம் பாதியில் வருவார்கள், பாதியில் போய்விடுவார்கள். இப்பொழுது நீ விரும்பும் அந்த நபர் இப்பொழுது உன்னை விட்டு ஒரு நொடி கூட இருக்க மாட்டார் என்பதை நான் உன் அப்பன் சொல்கின்றேன். உன்னை விட்டு எப்பொழுதுமே செல்ல மாட்டார். அது மட்டும் இல்லாமல் உன்னை நேசித்த அவர் அவர் சொந்தங்கள் எல்லாம் சொல்லி கூட உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற உறுதியாக இருக்கிறார். அவர்கள் இவரை வெறுத்தால் கூட பரவாயில்லை, நீ முக்கியம் என நிற்கும் அவருக்காக உன்னை நீ அர்ப்பணித்தால் ஒன்று தவறுமில்லையே. உன்னை அவ்வளவு நேசிக்கின்றார். உன் உறவை அவ்வளவு முக்கியம் என்று நினைக்கின்றார். அந்த உத்தம மனிதருக்காக உன்னை நீ அர்ப்பணிப்பது ஒன்றும் தவறில்லையே. எதற்கு அவர் என் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்று நீ மற்றவர்களிடம் கூறியது எல்லாம் எனக்கு நன்றாக தெரிகின்றது. அவரின் அன்பு புனிதமானது என் தங்கமே. ஆனா அதனால்தான் அவர் உன்னை சுற்றி சுற்றி வருகின்றாய். அவரது வாழ்க்கையில் பல அடிகளை பட்டிருக்கிறார். அதனால்தான் நீ அவரும் அவரது வாழ்க்கையில் பல அடிகளை பட்டுதான் இருக்கின்றார். நீ அவரின் வாழ்க்கையில் நீ வந்த பிறகுதான் அவர் வாழ்க்கை ஒளிமயமாக மாறியது. அவரின் வாழ்க்கையில் கிடைத்த பொக்கிஷமாக உன்னை நினைக்கின்றார். இதுவரை சந்தோஷத்தை அறியாத அவர் நீ வந்ததற்கு பிறகுதான் சந்தோஷம் என்றால் என்ன, சிரிப்பு என்றால் என்ன, என்பதையே உணர்கின்றார். இதனால் தான் உன் மீது பைத்தியமாக இருக்கின்றார். அந்த அளவிற்கு உன்னை விரும்புகின்றார். நீ சொல்வதையெல்லாம் சொன்னபடி செய்கின்றார். நீ சொன்னால் அது சரியாக இருக்கும் என்பதை அவர் நம்புகின்றார். அவருக்கு இந்த மாதிரி ஒரு அன்பு கிடைத்ததில்லை. அனைவருக்கும் இந்த மாதிரி ஒரு உறவு கிடைக்காது. ஆனால் நீ ஒரு தெய்வ குழந்தை. அதனால்தான் உனக்கு இப்படிப்பட்ட உறவு கிடைத்திருக்கிறது. காலம் முழுவதும் இப்படிப்பட்ட உறவை நீ தொலைத்து விடாதே. நீ தேடி தேடி அலைந்து பார்த்தாலும் இப்படிப்பட்ட ஒரு உறவு கிடைக்காது. எல்லோருக்கும் இப்படி அமைவதில்லை. ஆனால் உனக்கு அமைந்த வாழ்க்கையை தக்க வைப்பது உன் கையில்தான் இருக்கின்றது. உன்னை சீரும் சிறப்புமாக பார்த்து கொள்ள ஒரு நல்ல அன்பான மனிதரை உன் அப்பன் நான் உனக்காக தேடி அலைந்து அனுப்பியிருக்கிறேன். அவரை உன் வாழ்க்கையில் நீ மட்டும்தான் என்று சொல்லும் அளவிற்கு உன்னை நேசிக்கின்றார். ஆனால் எல்லோருக்கும் அப்படி அமைவதில்லை. உன்னை மட்டும் போதும் என்னும் சொல்லும் ஒரு உறவு இருந்தால் மட்டும் போதும். அந்த உறவினால் உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் பல சிக்கல்களையும் பல துன்பங்களையும் அனுபவித்தாய் அல்லவா இதுவரை. ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கை இனிமையாக இவரால் மாறப்போகின்றது. நீ இவரை எப்பொழுதும் எந்த காரணத்திற்காகவும் விட்டுவிடாதே. உன் அப்பன் நான் உனக்காக அனுப்பிய உறவு அது. அதை நீ பத்திரமாக தக்க வைத்துக்கொள். அது உன் கையில்தான் இருக்கின்றது. உனக்கு இனி நல்லதே நடக்க உன் அப்பன் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என் குழந்தை எல்லோருக்கும் நல்லதே நினைக்கும். அதனால் உனக்கு நல்லதை மட்டுமே உன் அப்பன் நான் இனி கொடுக்கப் போகின்றேன். எதையும் நினைத்து கவலைப்படாதே. உனக்கு துணையாக நான் முருகன் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. உன் அப்பன் நான் இருக்கின்றேன். எதற்காகவும் பயப்படாதே.